ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் தியானித்து வருகிறோம். தேவ மகிமை வெளிப்பட நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் தேவ மகிமை நம்மில் வெளிப்படும், எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில தேவ மகிமையை காண முடியும் என்பதை குறித்து தான் நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த நாளை வாசிக்கலாம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் முதலாவது வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. வேதத்திலே யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி. ஒருவேளை பாவமான வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், இருளின் ஆதிக்கத்துல அடிமைப்பட்டிருக்கலாம். யாரா இருந்தாலும் சரி, நம்ம மேல கர்த்தர் உதிக்கும் பொழுது, அவருடைய ஒளி நம்ம மேல வரும் பொழுது நிச்சயமாய் அவருடைய மகிமை வெளிப்படும். பிரியமானவர்களே, அவர் நம்மை அந்தகாரத்தின் இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளியாகி அவரிடத்துல அழைத்திருக்கிறார். அவரிடத்துல அழைத்தது மாத்திரமல்ல, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிற பாத்திரங்களாய் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை உலகத்துக்கு வெளிச்சமாய் மாற்றி இருக்கிறார். நாம் உலகத்துக்கு வெளிச்சமாய் மாறுவோம், நம்மிலே தேவ மகிமை வெளிப்படும். பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்துக்கு வெளிச்சமாய் வாழ வேண்டிய நாம் இன்றைக்கு பிரகாசிக்க முடியாமல், ஒளி கொடுக்க முடியாமல் இந்த பூமியில காணப்பட காரணம் என்ன? வேதத்துல சொல்கிறது, எழும்பி பிரகாசி. எழும்ப முடியாத ஒரு நிலைமை, ஒரு முடக்கப்பட்ட நிலைமை, ஒரு ஸ்தம்பித்த நிலைமை நம்மள காணப்படுகிறதுனாலதான் நம்மாலே எழும்பி பிரகாசிக்க முடியவில்லை. இன்றைக்கு ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நடுவில் நீங்க யாராவது இருப்பீங்கன்னா தேவ சமூகத்துல உங்க அர்ப்பணிங்க. தேவன் உங்களை பிரகாசிக்க வல்லமையுள்ள தேவன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இன்னைக்கு எழும்பி பிரகாசிக்காததற்கு ஒரு காரணம் என்ன? தேவ வல்லமையை தேவ ஜனம் இழந்து போய்விட்டது. பிரியமானவர்களே, மீண்டும் அந்த வல்லமையை தரித்துக் கொள்ளுகிறவர்களாய் நாம் மாறும் பொழுது தேவ மகிமை நம்மில வெளிப்படும். இரண்டாவது வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. இன்னைக்கு சியோன் குமாரத்தி இருக்கிற இடம் என்ன? குப்பைக்கும் சப்பைக்கும் நடுவுல, தூசிக்கு நடுவுல, அநேக உலக காரியங்கள் அழுத்தி கொண்டிருக்கிறதற்கு நடுவுல இன்னைக்கு சியோன் குமாரத்தி அமர்ந்திருக்கிறார், எழுந்திருக்க மாட்டாமல் அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் வெளிப்படுகிறது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. அருமையான தேவ பிள்ளைகளே, அலங்கார வஸ்திரம் உடுத்தப்பட்டதான சியோன் குமாரத்தி, ரட்சிப்பின் வஸ்திரம் உடுத்தப்பட்டதான சியோன் குமாரத்தி, ஏசாயா அறுபத்தி அஞ்சு பத்துல சொல்லப்பட்டது போல ஆடை ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டதான சியோன் குமாரத்தி, ரத்தாம்பரம் உடுத்திட்டதான சியோன் குமாரத்தி. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல சியோன் குமாரத்தியை குறித்து அவளுக்கு சூட்டப்பட்டதான காரியங்களை குறித்து நம்ம அங்க வாசிக்கிறோம். அப்படி இருந்ததான சியோன் குமாரத்தி இன்றைக்கு பெலன் இழந்தவளாய், வல்லமை இல்லாதவளா, எழுந்திருக்க முடியாதவளாய், தூசிக்கு நடுவில குப்பைக்கு நடுவில அமர்ந்திருக்கிறார். வஸ்திரம் அழுக்கடைந்தவளாய், வஸ்திரம் கரைபடிந்த நிலைமையில இன்னைக்கு அமர்ந்திருக்கிறாள். இன்னைக்கு கர்த்தர் நம்மில பிரகாசிப்பிக்க விரும்புகிறார். பிரியமானவர்களே, எப்படிப்பட்டதான தூசிக்கு நடுவிலே சியோன் குமாரத்தி இருக்கிறாள் என்று சொல்லி எபேசியருக்கு பவுல் எழுதுகிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து எழுதுகிறார். பதினான்காம் வசனத்துல சொல்லுகிறார், ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிக்க வேண்டுமே ஆனால் கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாதிருக்க வேண்டும் என்று எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல பவுல் எழுதுகிறார். கனியற்ற அந்தகார கிரியைகள் என்ன? மூன்றாம் வசனத்துல இருந்து அவர் எழுதுகிறார். வேசித்தனம், அசுத்தம், பொருளாசை, வம்பு, புத்தியீனமான பேச்சு, பரியாசம், விபச்சாரம், அசுத்தம், விக்கிரகாராதனை, பொருளாசை, இது எல்லாமே கனியற்ற அந்தகார கிரியைகள் மாத்திரம் அல்ல, ஒளிப்பிடத்தில் செய்யப்படுகிற கிரியைகளை கூட தைரியமா பேசுறது கூட கனியற்ற அந்தகார கிரியைன்னு அவர் சொல்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம இன்னைக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சீயோன் குமாரத்தியை இப்படிப்பட்டதான தூசி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அவ இந்த தூசியை உதறிவிட்டு எழுந்திருக்கும் பொழுது நிச்சயமாய் கிறிஸ்து அவளை பிரகாசிப்பிப்பார் என்று பவுல் எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அதை எப்படிப்பட்டதான காரியம் என்று சொல்லி பாவனையை எழுதுகிறார். மரித்த அனுபவத்துக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. இப்படிப்பட்ட கிரியைகளை செய்கிறவர்கள் மரணத்துக்கு பாத்திரவான்கள், அவர்கள் மரித்து போனவர்கள். அவர்களால் உன்னுடைய பிரகாசம் தடை செய்யப்படும். அவங்களை விட்டு நீ எழுந்திரு, நீ விழித்துக்கொள், நீ பலன்கொள், உன் வல்லமையை தரிச்சுக்கோ, தூசியை உதறிட்டு எழுந்திருன்னு சொல்றாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை நாம் இப்படிப்பட்ட கிரியைகளுக்கு உடன்பட்டவர்களாய் இருப்போமே ஆனால், இப்படிப்பட்ட கிரியைகளை செய்கிறவர்களாய் இருப்போமே ஆனால், அவைகளை எல்லாம் விட்டு நம்ம எழும்ப ஒப்பு கொடுப்போம். அவருடைய ஒளி நம்ம மேல வந்தது. உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்க வேண்டிய நாம், தேவனுடைய மகிமையை இந்த பூமிக்கு கொண்டு வர வேண்டிய நாம், இன்றைக்கு அந்தகார கிரியைகளுக்கு உடன்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆனால் தேவ சமூகத்துல நம்மை அர்ப்பணிப்போம். தேவனுடைய மகிமை நம்மிலிருந்து வெளியரங்கமாகும். பிரியமானவர்களை, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உங்க சமூகத்துல எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்பட்டவர்களா ஆண்டவரே, எழும்ப பலன் இல்லாதவர்களாய், ஸ்தம்பித்தவர்களாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆனால் கர்த்தருக்காய் வைராக்கியமான எழும்புகிற ஒரு சியோன் குமாரத்தியாய் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக ஆண்டவரே. பலன் கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே, வல்லமையை தரித்துக் கொள்ளத்தக்கதான ஒரு அனுபவம் எங்கள்ல உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்க மகிமையை வெளியரங்கமாக்குகிற ஒரு பாத்திரமாய் எங்களை நீங்க பயன்படுத்துவீராக. எங்களிருந்து உங்களுடைய மகிமையை அநேகர் காண கர்த்தர் நீங்க அனுக்கிரகம் பண்ணுவீராக. உங்களுடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.